வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று அச்சரகணித பின்னங்களை பெருக்கல் தொடர்பாக கற்க இருக்கின்றோம். கற்றல் விளைவுகளாக அச்சரகணித பின்னங்கள் பற்றிய அறிவை பெறுவர், அச்சரகணித பின்னங்கள் தொடர்பான பெருக்கல்களை செய்வர். அச்சரகணித பின்னம் எக்ஸின் கீழ் நான்கு. இங்கு கீழுள்ள பகுதியான இந்த நான்கினை நாம் பகுதியில் உள்ள உறுப்பு என்போம். மேலுள்ள பகுதியான இந்த எக்ஸினை நாம் தொகுதியில் உள்ள உறுப்பு என்போம். அதாவது பின்னத்தில் கீழுள்ளதை பகுதியில் உள்ள உறுப்பு என்றும் மேலுள்ளதை தொகுதியில் உள்ள உறுப்பு என்றும் கூற முடியும். எக்ஸின் கீழ் இரண்டு என்ற அச்சரகணித பின்னத்தினை அரை எக்ஸ் என எழுத முடியும். எக்ஸின் கீழ் இரண்டு என்பதை எக்ஸ் என்ற எண்ணை இரண்டால் வகுத்தல் என்றும் அரை எக்ஸினை எக்ஸ் என்ற எண்ணை அரையால் பெருக்கல் என்றும் கூற முடியும். இவை இரண்டும் சமன். எக்ஸின் கீழ் இரண்டு என்று எழுதுவதும் அரை எக்ஸ் என்று எழுதுவதும் ஒரே பொருளுடையது. அச்சரகணித பெருக்கல் பற்றி பார்ப்போம். எக்ஸின் கீழ் நான்கு தரம் எக்ஸின் கீழ் ஐந்து. இதனை பெருக்குவதற்காக நாம் தொகுதியில் உள்ள இந்த எக்ஸினையும் இந்த எக்ஸினையும் நாம் பெருக்க முடியும். அவ்வாறே பகுதியில் உள்ள நான்கினையும் ஐந்தினையும் பெருக்க முடியும். பெருக்கினால் எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம், அதாவது எக்ஸின் ஓராம் அடுக்கு, இங்கேயும் எக்ஸின் ஓராம் அடுக்கு, அடிகள் சமனாயின் பெருக்கப்படும் பொழுது அடுக்குகள் கூட்டப்படும். எனவே இந்த ஓராம் அடுக்கும் இந்த ஓராம் அடுக்கும் கூட்டப்படும் பொழுது எக்ஸின் இரண்டாம் அடுக்கு, அதாவது எக்ஸ் வர்க்கம் என அமையும். ஓராம் அடுக்கு எனவே போட தேவையில்லை. எனவே எக்ஸின் ஓராம் அடுக்கு என்று எழுதுவதும் எக்ஸ் என்று எழுதுவதும் சமனானது. இனி நாம் இந்த நான்கையும் ஐந்தையும் பெருக்கினால் இருபது. எனவே எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் இருபது இதன் பெருக்கமாக அமையும். இங்கு நாம் பகுதியில் உள்ள உறுப்புகளையும், அதாவது இந்த நான்கையும் ஐந்தையும், தொகுதியில் உள்ள உறுப்புகளையும் இந்த எக்ஸினையும் இந்த எக்ஸினையும் வேறு வேறாக பெருக்கி தனி பின்னமாக பெற்றுள்ளோம். அச்சரகணித பின்னங்களை சுருக்குவோம். இங்கே இந்த நான்கால் எட்டை வகுக்க முடியும். அதாவது நான்குக்கும் எட்டிற்கும் பொதுக்காரணி உள்ளது. எனவே பொதுக்காரணியால் வகுப்போம் இரண்டு முறை. அவ்வாறே இந்த ஏழால் இருபத்தி ஒன்றினை வகுத்தால் மூன்று முறை. ஆ பொது காரணிகளால் வகுக்க முடியும். இனி நாம் விடையை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம், மீண்டும் இந்த இரண்டால் பெருக்கினால் இரண்டு எக்ஸ் வர்க்கம், மூன்று தர ஒன்று மூன்று. எனவே இரண்டு எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் மூன்று என்ற விடை பெறப்படும்.
உதாரணம் ஒன்று, எக்ஸின் கீழ் ஏழு தர மூன்றின் கீழ் எக்ஸ் ஒய். இதனை சுருக்குவோம். வினாவை அப்படியே எழுதுவோம். இனி நாம் பொது காரணிகளால் வகுப்போம். ஆம், பொது காரணி எக்ஸ் காணப்படுகிறது. எனவே அதனை நாம் வகுக்க முடியும். எக்ஸை எக்ஸால் வகுத்தால் ஒரு முறை. இனி நாம் பெருக்குவோம். ஒன்றால் மூன்றை பெருக்கினால் மூன்று, ஏழு தரவை ஏழு வை. எனவே இதற்கான விடை மூன்றின் கீழ் ஏழு வை. உதாரணம் இரண்டு, மூன்றின் கீழ் எக்ஸ் சக ஒன்று தரம் எக்ஸ் சக ஒன்றின் கீழ் ஒன்பது. இதனை சுருக்குவோம். வினாவை எழுதுவோம். இனி நாம் பொது காரணிகளால் வகுப்போம். இந்த மூன்றால் ஒன்பதை வகுக்க முடியும். பொது காரணியான இந்த எக்ஸ் சக ஒன்றால் இந்த எக்ஸ் சக ஒன்றை வகுக்க முடியும். மூன்று ஒன்பதுக்குள் மூன்று முறை, எக்ஸ் சக ஒன்று எக்ஸ் சக ஒன்றுக்குள் ஒரு முறை. எனவே இதற்கான விடை மூன்றில் ஒன்று. உதாரணம் மூன்று, எக்ஸ் ஐ ஐந்தின் கீழ் எக்ஸ் சக ஒன்று தர எக்ஸ் சக ஒன்றின் கீழ் இரண்டு எக்ஸ் சய பத்து. இதனை சுருக்குவோம். வினாவை எழுதிவிட்டோம். இனி நாம் இந்த இரண்டு எக்ஸ் சய பத்தில் இரண்டினை நாம் பொதுவாக எடுக்க முடியும். அதாவது இதனை நாம் இப்படி காரணியாக எழுத முடியும். இரண்டை எடுத்தால் நாம் பிராக்கெட்டினுள் இந்த இரண்டால் வகுத்து போட வேண்டும். எனவே இரண்டு எக்ஸில் எனவே இந்த இரண்டு எக்ஸை இரண்டால் வகுத்தால் எக்ஸ், பத்தினை இரண்டால் வகுத்தால் ஐந்து. எனவே இரண்டு எக்ஸ் சய பத்தினை இரண்டு தரம் எக்ஸ் சய ஐந்து என எழுத முடியும். இனி நாம் பொது காரணிகளால் வகுப்போம். எக்ஸ் சக ஒன்று எக்ஸ் சக ஒன்று ஒரு முறை, எக்ஸ் சய ஐந்து இந்த எக்ஸ் சய ஐந்தினுள் ஒரு முறை இங்கே இரண்டு காணப்படுகிறது. எனவே இரண்டு முறை என எழுத முடியும். அதாவது எக்ஸ் சய ஐந்தை இரண்டு தரம் எக்ஸ் சய ஐந்தால் வகுத்தால் இரண்டு முறை. எனவே இதற்கான விடை எமக்கு அரையாக அமைந்துள்ளது. உதாரணம் நான்கு, எம்பெருக்கம் சய நான்கின் கீழ் எம் சக ஒன்று தரம் எம்பெருக்கம் சக இரண்டு எம் சக ஒன்றின் கீழ் எம் சக இரண்டு. இதனை சுருக்குவோம். இங்கே எம்பெருக்கம் சக இரண்டு எம் சக ஒன்று காணப்படுகிறது. எனவே இதனை நாம் காரணிப்படுத்தல் வேண்டும். எம்பெருக்கம் சய நான்கு காணப்படுகிறது. இதனை நாம் எம்பெருக்கம் சய இரண்டின் வர்க்கம் என எழுதி எம் சக இரண்டு எம் சய இரண்டு என இதனையும் நாம் காரணிப்படுத்த முடியும். முதலில் நாம் எம்பெருக்கம் சய நான்கினை எம்பெருக்கம் சய இரண்டின் வர்க்கம் என எழுதுவோம். ஏனையவற்றை அவ்வாறே எழுதியுள்ளோம், இங்கே உள்ளவாறே எழுதியுள்ளோம். இனி நாம் எம்பெருக்கம் சக இரண்டு எம் சக ஒன்றினை காரணிப்படுத்துவோம். அதற்காக நாம் இவ்வாறு எழுத முடியும். அதாவது இந்த எம் வர்க்கத்தினை எம் எம் என்று போடுவோம். அதாவது எம் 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 பெருக்கினால் இந்த எம் வர்க்கம் வர வேண்டும். இந்த ஒன்றினை ஒன்று தர ஒன்று என்று போடுவோம். இந்த ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கினால் இந்த ஒன்று நமக்கு பெறப்படும். ஓர் ஒன்று ஒன்று.
குறுக்காக பெருக்கி கூட்டும் பொழுது அல்லது சுருக்கும் பொழுது இந்த நடு உறுப்பு வர வேண்டும். ஆம், இங்கே எம் தர ஒன்று ஒரு எம், எம் தர ஒன்று ஒரு எம், அவற்றை சுருக்கும் பொழுது நடு உறுப்பான இந்த இரண்டு எம் பெறப்படுகிறது. எனவே இதன் காரணி நாம் எம் சக ஒன்று தரம் எம் சக ஒன்று என எழுத முடியும். எனவே இதற்கு பதிலாக இதன் காரணிகளை நாங்கள் இவ்வாறு எழுத முடியும். இனி நாம் எம் வர்க்கம் சய இரண்டின் வர்க்கத்தினை ஏ வர்க்கம் சய பி வர்க்கத்தின் காரணி ஏ சக பி தரம் ஏ சய பி என்பதற்கமைய எம் சக இரண்டு தரம் எம் சய இரண்டு என எழுத முடியும். இனி நாம் பொது காரணிகளால் வகுப்போம். எம் சக ஒன்றால் இந்த எம் சக ஒன்றை வகுப்போம் ஒரு முறை. இந்த எம் சக இரண்டால் எம் சக இரண்டை வகுப்போம். இனி எம்மால் வகுக்க முடியாது. எனவே நாம் பெருக்கி விடையை எழுத முடியும். எம் சய இரண்டு, இங்கே எம் சக ஒன்று காணப்படுகிறது. எனவே எம் சய இரண்டு தரம் எம் சக ஒன்று என அமையும். எங்களுக்கு பகுதியில் ஒன்றுதான் காணப்படும். ஒன்றென்றால் நமக்கு எழுத தேவையில்லை. எனவே இதன் விடை எம் சய இரண்டு தரம் எம் சக ஒன்று. உதாரணம் ஐந்து. ஏ வர்க்கம் சய பி வர்க்கத்தின் கீழ் ஏ வர்க்கம் சய இரண்டு ஏபி சக பி வர்க்கம் தரம் இரண்டு ஏ சய இரண்டு பியின் கீழ் ஏ வர்க்கம் சக ஏபி இதனை சுருக்குவோம். வினாவை அவ்வாறே எழுதுவோம். இங்கு நாம் ஏ வர்க்கம் சய பி வர்க்கத்தினை ஏ சக பி தரம் ஏ சய பி என எழுத முடியும். இரண்டு ஏ சய இரண்டு பியில் நாம் இரண்டினை பொதுவாக எடுக்க முடியும். ஏ வர்க்கம் சக ஏபியில் ஏயினை பொதுவாக எடுக்க முடியும். ஏ வர்க்கம் சய இரண்டு ஏபி சக பி வர்க்கத்தில் நாம் பொதுவாக எடுக்க முடியாது. இங்கு நாம் இதனை காரணிப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் இவ்வாறு எழுதுவோம். அதாவது இந்த ஏ வர்க்கத்தினை ஏ ஏ என எழுதுவோம். இந்த பி வர்க்கத்தினை பி பி என எழுதுவோம். எழுதிவிட்டு இதனை நாம் குறுக்காக பெருக்கி சுருக்கும் பொழுது இந்த நடு உறுப்பு பெறப்பட வேண்டும். ஆ ஏ தர சய பியை பெருக்கினால் சய ஏபி, அவ்வாறே ஏ தர சய பி சய ஏபி இவற்றை சுருக்கும் பொழுது சய இரண்டு ஏபி அமைகிறது. இவற்றை பெருக்கும் பொழுது சய பி தர சய பி சக பி வர்க்கம் அமைகிறது. ஏயால் ஏயை பெருக்கினால் ஏ வர்க்கம். எனவே இதன் காரணியை நாம் ஏ சய பி தரம் ஏ சய பி என எழுத முடியும். இதுக்கான காரணி இங்கே எழுதப்பட்டுள்ளது. இனி நாம் ஏ வர்க்கம் சய பி வர்க்கத்தினை ஏ சக பி தரம் ஏ சய பி என எழுதுவோம். இங்கே பொதுக்காரணி இரண்டுள்ளது. எனவே அதனை நாம் வேறாக்கி எழுதுவோம். அதாவது இரண்டு தரம் ஏ சய பி என எழுத முடியும். இங்கு ஏ பொதுவாக உள்ளது. எனவே ஏ தரம் ஏ சக பி என எழுதுவோம். அதாவது ஏ வர்க்கத்தினை ஏயால் வகுத்தால் ஏ, ஏபியை ஏயால் வகுத்தால் பி. ஆகவே ஏ வர்க்கம் சக ஏபியை ஏ தரம் ஏ சக பி என எழுத முடியும். இனி நாம் பொது காரணிகளால் வகுப்போம். ஏ சக பி ஏ சக பியினுள் ஒரு முறை ஏ சய பியையும் ஏ சய பியையும் வகுப்போம். ஏ சய பியையும் ஏ சய பியையும் வகுத்தால் ஒரு முறை. இனி நாம் பெருக்கி விடையை போட முடியும். ஒன்று தர ஒன்று தர இரண்டு தர ஒன்று. ஆ இரண்டு. இங்கே உள்ள ஏ இருக்கிறது, எனவே இங்கே ஏ வரும். எனவே இதற்கான விடை இரண்டின் கீழ் ஏ. இதுவரை நாம் கற்றதன் சாராம்சமாக அச்சரகணித பின்னங்களை பெருக்கும் பொழுது பகுதியில் உள்ள உறுப்புகளையும் தொகுதியில் உள்ள உறுப்புகளையும் வேறு வேறாக பெருக்கி ஒரு தனிப்பின்னமாக பெற முடியும். மேலும் பொதுக்காரணிகளால் வகுக்கவும் முடியும். நன்றி.